வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரீஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே ரெண்டு பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது பதினைந்து நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். February மாதம் பதினைந்து முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க ஒரு வசீகரமான தோற்றத்தை உடையவங்களாக இருப்பாங்க. அதாவது சுய ஜாதக அடிப்படையில் மற்ற ராசி லக்னங்களின் அடிப்படையில் இவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு வகையில் இவங்க மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றவங்களாகவே இருப்பாங்க. தன்னை அறியாமலே மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அவங்க சும்மா யதார்த்தமாக ஏதாவது சொல்லிட்டும் பேசிகிட்டு இருந்தாலே போதும், இவங்களை சுற்றி எப்பவுமே ஒரு நாலு பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் வெளி இடங்களில் கொஞ்சம் பிரபலமுடைய நபராகவும் இருப்பாங்க. தன் சுற்று வட்டாரத்திற்குள்ளாவது இவங்க யார் என்ன எப்படி அப்படிங்கிறது தெரிந்த ஒரு நபராகவே இருப்பாங்க. கோபம் மற்றும் பிடிவாதம் அப்படிங்கிறது இவங்களுடைய இயற்கை குணமாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து அந்த கோபத்தையும் பிடிவாதத்தையும் வெளிக்காட்டக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே தந்திரமாக இருக்கும். சும்மா எரிச்சலோடு கட்டுறது, திட்டுறது, அடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இந்த பழி வாங்குதல், வஞ்சம் வைத்து செயல்படுதல் இந்த மாதிரியான அமைப்புகள் இவங்களுக்குள்ள இயற்கையாகவே வேலை செய்யும். பட் அதுக்காக வந்து இவங்கெல்லாம் வந்து மோசமானவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதாவது இவங்க வந்து ரொம்பவுமே குதர்க்கமாக யோசிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய நினைவாற்றல் அப்படிங்கிறது அளப்பரிய அளவில் வேலை செய்யும். இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் எதையும் மறக்க மாட்டாங்க. தன்னை நம்பியவர்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடியவங்க. அதே தன்னை அசிங்கப்படுத்தியவர்களுக்கு கண்டிப்பாக விரோதியாக மாறிடுவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இவங்களை வந்து நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்னு தான் சொல்லணும். தன்னை யாரும் சீண்டாமல் இருந்தாலே போதும், இவங்க வந்து மற்றவர்களுக்கு நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் தன்னை தேவையில்லாமல் சீண்டும் பொழுது குறிப்பாக தன்னை யாராவது இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னா அதை வந்து இவங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதுக்காக கண்டிப்பாக இவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் பழி தீர்த்துக்குவாங்க. அதே போல் உள்ளுணர்வால் அதிகம் உந்தப்படக்கூடியவங்க, ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடே செயல்படக்கூடியவங்க, எதிர்காலம் குறித்து பல திட்டங்கள் வியூகங்கள் செயல்படக்கூடியவங்க. அதே போல் ஆடம்பர விஷயங்களில் ஆர்வம் உடையவங்க, ஒரு பப்ளிசிட்டி பிரியராக இருப்பாங்க. தன்னை எல்லாருமே புகழணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இவங்களுக்கு அதிகம் உண்டு. ஸோ அதற்காகவே சில காரியங்களில் கொஞ்சம் தனித்துவத்தோடு செயல்பட முற்படுவாங்க. அதே போல் டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உடையவங்க, டார்க் சைடை அதிகம் விரும்பக்கூடியவங்க. இந்த ஃபேண்டசி, மித்தாலஜி, மர்மம் நிறைந்த விஷயங்கள், இந்த மாதிரியான சமாச்சாரங்களில் இவங்களுக்குன்னு ஒரு தனி ஆர்வம் இருக்கும். இதை வைத்து மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்கவும் செய்வாங்க. இவங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் கலகலப்புத்தன்மையும் நக்கலும் நையாண்டியும் கலந்துருக்கும். பெரும்பாலும் எல்லா சூழ்நிலைகளிலுமே புன்சிரிப்போடு இருக்கக்கூடியவங்க. ஆடை ஆபரணங்கள், இந்த மேக்கப் சாதனங்கள் போன்ற விஷயங்களில் ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் அதிகார தோரணையோடு பேசக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் மற்றவங்களுக்கு கட்டளையிடும்படியாக இருக்கும். நார்மலாக பேசுகிறதே பார்த்தீங்கனாலே இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க அப்படின்னு கூட இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் டாமினேட் பண்ணியே தான் இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் மற்றவங்க இவங்களை டாமினேட் பண்ணுறது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. சுக சௌகரியங்களுக்காக அதிகம் இயங்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மனமாக புத்தியா அப்படின்னு வரும்போது மனதிற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. நல்லது கெட்டது சரி தவறு அப்படின்னாலாம் யோசிக்கக்கூடியவங்க இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் யோசிப்பாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் காலம் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இங்கே வந்து நல்லது கெட்டது சரி தப்பு அப்படிங்கிறதால எதுவுமே கிடையாது. எல்லாருமே வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அதையே வந்து பிடிமானமாக பிடிச்சிருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நம்மளுடைய தேவைக்கேற்ப இருந்துட்டு போகிறது தான் சிறந்தது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு வகையாக இவங்க வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். பட் மற்றவர்களுடைய பார்வையில் இருந்து பார்க்கும் பொழுது இவங்க வந்து கொஞ்சம் சுயநலமாக செயல்படுவது போல தோணலாம். பெரும்பாலும் இவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு மாதிரியான கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது வேலை செய்யும். பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மற்றவங்களை பேசி கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. அதாவது இவங்களுடைய பேச்சு கலகலப்பாக இருக்கும், வசீகரத்தன்மை பெற்றவங்க தான். பட் இருந்தாலுமே தொடர்ந்து இவங்களுக்கு எப்போவுமே எல்லாருமே ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில நேரம் இவங்களை அக்செப்ட் பண்ணுவாங்க, ஒரு சில நேரம் இவங்களை அப்போஸ் பண்ணவும் செய்வாங்க. அதனால் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருக்கக்கூடியவங்க தான். பட் அதையெல்லாம் வந்து இவங்க தனிப்பட்ட முறையில் அவ்வளோ சீக்கிரம் பெரிதுபடுத்திக்கவே மாட்டாங்க. அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வேலைப்பாடுகள், காரியங்கள் போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அதே போல் இவங்க வந்து ஒரு புதுமை விரும்பிகள். அந்தந்த மாதிரியான காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி மாடர்ன் லைஃப்பை விரும்பக்கூடியவங்க. அதே போல் கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிரயாண விஷயங்களில் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா இடங்களுக்கும் போய் வரணும் அப்படிங்கிற ஆவல் இவங்களுக்குள்ள எப்போவுமே ஒரு தீராத தாகத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இயற்கையாகவே வந்து இவங்க ஒரு இடத்துல அமைதியாக சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது முடியாத காரியம். anmeegam சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். குறிப்பாக இந்த மந்திர சாஸ்திர வித்தைகளில் ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஒரு வகையில் கொஞ்சம் திகிலூட்ட மனிதர்கள் தான். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை பார்த்து மற்றவங்க விகழ்ந்து நிற்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு உண்டு. யாராலையும் செய்ய முடியாத காரியங்களை தான் செய்து காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால் சில வினோதமான வேலைகளை கையாளக்கூடியதில் திறன் பெற்றவங்களாக இவங்க மாறுவாங்க. குடும்ப வாழ்க்கை என்பது இவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு கலவையான அமைப்புகளில் தான் அமையும். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி, சந்தோஷம், கலகலப்பான சூழ்நிலைகள் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் கூட குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளை இவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வருவாங்க. காரணம், இவங்க எப்பொழுதுமே வந்து முழுமையாக யாருக்குமே நண்பர்களாகவும் இருக்க மாட்டாங்க, முழுமையாக யாருக்கும் எதிரிகளாகவும் இருக்க மாட்டாங்க. ஸோ குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான். சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அதற்கு தகுந்த மாதிரி வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. நார்மலாகவே இவங்க வந்து பெனிஃபிட்ஸை வச்சு தான் எல்லா விஷயங்களுமே எடை போடுவாங்க. ஒரு விஷயம் செய்கிறோம், ஒரு காரியத்தில் இறங்குறோம் அப்படின்னா அதில் என்ன ஆதாயம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இறங்குவாங்க. ஸோ இவங்களுக்கு உண்டான அந்த குடும்ப வாழ்க்கையுமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அது மாதிரியான விஷயங்களை எதிர்நோக்கி தான் இருப்பாங்க. பொதுவாகவே குடும்பத்துக்குள்ளே இவங்களுக்கு அம்மா பாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உடன்பிறப்புகள் வகையில் ஒரு முரண்பாடான விஷயங்களை பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட ஒரு மாதிரியான நீயானான போட்டிகள் அப்படிங்கிறது அவ்வப்போ வந்து போயிட்டே தான் இருக்கும். அதாவது இது வந்து வெளிப்படையாக அவங்க காமிச்சிக்க மாட்டாங்க. பட் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு எப்போவுமே இந்த மாதிரியான சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சாமர்த்தியசாலிகளாக இருந்தாலும் கூட இவங்க வந்து பெரும்பாலும் ஒரு ஸ்மார்ட் work கை தான் அதிகம் விரும்புவாங்க, ஹார்ட் work கை விரும்பக்கூடியவங்க அல்ல. அதே போல் திரள் கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். குறிப்பாக சொந்த ஊரில் பிறந்த மண்ணில் இவங்க தொடர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த ஜீவனஸ்தானம் அப்படின்னு வரும்பொழுது இந்த அமைப்புகள் இவங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு அரிதான விஷயம். பட் வெளி இடங்களில் இவங்க ரொம்ப சாமர்த்தியமான நபர்களாகத்தான் இருப்பாங்க. அங்கே இவங்களுடைய சம்பாத்தியம் அப்படிங்கிறது சாதகமாகவே இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த February பதினைந்துலேருந்து இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளே பிறந்தவர்களை ஒரு விதமான வினோதமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்ககிட்ட எந்த அளவுக்கு சுவாரஸ்யம் இருக்குதோ அந்த அளவுக்கு ரகசியங்களும் இருக்கும். உண்மையாக நம்பக்கூடியவங்களுக்கு உண்மையான நபராக அவங்க எப்போவுமே இருப்பாங்க. மாற்றங்களை அதிகம் விரும்பக்கூடிய நபர்கள் என்பதால் இவங்களை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான காரியமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.